அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sharmilan chess. இன்றைய என்னுடைய இந்த யூடியூப் சேனலை நான் இன்று உங்களுக்காக லைவ் ஸ்ட்ரீம் வழங்க இருக்கின்றேன். அதாவது ரேட்டட் 30+ 20 minutes game. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து live stream on my YouTube channel in Lichess. Okay, நாங்கள் பார்க்கலாம். இந்த ஆட்டத்தை கவனமாக பாருங்கள். ஓகே, பார்ப்பது மட்டுமல்லாமல் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இப்போ ரன் பண்ணி கொண்டிருக்கின்றது, வெயிட் பண்ண வேண்டும். ஓப்பனன்ட்ரிக்காக நான் வெயிட் பண்ணுகிறேன். ஓகே, பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து 30 30+ 20 minutes rated game. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓப்பனன்ட்டுடைய மூவ், ஓப்பனன்ட் E4ஐ மூவ் பண்ணுகிறேன். நான் ஃப்ரெஞ்ச் டிஃபென்ஸை ஆடப் போகின்றேன். ஓகே, இப்பொழுது நான் ஃப்ரெஞ்ச் டிஃபென்ஸிங் ஆடுகின்றேன். Pawn to E6. Okay, அடுத்ததாக நைட் இங்கே நகர்த்தப்படுகின்றது. F3 இங்கே நகர்த்த நான் என்னுடைய நகர்வாக இந்த போன் B6க்கு இந்த போனை தள்ளுகின்றேன் இங்கே. ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. ஓப்பனன் தன்னுடைய போனை இங்கே தள்ளுகின்றார். ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று கவனமாக பாருங்கள். ஓகே, இப்பொழுது போன் இங்கே தள்ளப்பட்டிருக்கின்றது. போன் வந்து D4க்கு இங்கே தள்ளப்பட்டிருக்கின்றது. எனவே அடுத்ததாக நான் பிஷப்பை இங்கே நகர்த்துகின்றேன். ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. ஓகே, இப்பொழுது ஓப்பனன்ட்டுடைய நகர்வு, என்னுடைய பிஷப்பானது E4இல் இருக்கின்ற ஒயிட் ஃபோனை அட்டாக்கிங் செய்கின்றது. அந்த வகையிலே நான் நினைக்கின்றேன் அவர் தன்னுடைய போனை புஷ் பண்ணுவாரா அல்லாவிட்டால் அவருடைய ஒயிட் நைட்டை C3க்கு நகர்த்துவாரா என்று தெரியவில்லை. பார்க்கலாம் பொறுத்திருந்து என்ன நடக்கும் என்று. இல்லை, அவர் தன்னுடைய பிஷப்பினை நகர்த்தி அந்த போனை டிஃபெண்ட் பண்ணுகின்றார். அடுத்ததாக நான் ஆடுகின்றேன் என்னுடைய ஆட்டம். அடுத்த போனை இங்கே நகர்த்துகின்றேன். அதாவது G6க்கு இங்கே நகர்த்தப்பட்டிருக்கின்றது என்னுடைய பிளாக் ஃபோன். ஓகே, இப்பொழுது பியூட்டிஃபுல் காஸ்லிங் மேக் பண்ணப்பட்டிருக்கின்றது. அதாவது பிளாக்கின் ஊடாக நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். Okay, we will see. Okay, நான் என்ன செய்யலாமெண்டா, இப்போ வந்து என்னுடைய நகர்வு அவர் ஓப்பன் பண்ணிவிட்டார், அதாவது புஷ் பண்ணிவிட்டார். என்னோட நைட்டை தூக்கி இங்கே வைக்கின்றேன். Okay, we will see. Okay, பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. இந்த ஆட்டத்திலே எப்படி ஓப்பனண்டை எதிர்கொண்டு இந்த ஆட்டத்திலே வெற்றி பெறுவது என்பதை பார்க்கலாம். ஆனால் ஆட்டக்காரர் திறமாக விளையாடி கொண்டிருக்கின்றார். பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. இப்பொழுது தன்னுடைய பிஷப்பினை கொண்டு வந்து இங்கே வைக்கப்படுகின்றது. அதாவது பிஷப் வந்து வைக்கப்படுகிற இடம் எது என்றால் அது வந்து G6. Okay, we will see. நான் போனை புஷ் பண்ணுகிறேன் முன்னோக்கி. ஓகே, இப்பொழுது அவருடைய பிஷப் வந்து அட்டாக் பண்ணப்படுகின்றது. எனவே பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. ஓகே, அவர் பேக்குக்கு புஷ் பண்ணிவிட்டார். தன்னுடைய பிஷப்பினை இங்கே புஷ் பண்ண நான் என்னுடைய அடுத்த நகர்வாக என்னுடைய ஃபோனை இங்கே புஷ் பண்ணுகிறேன். இந்த ஃபோனை இங்கே புஷ் பண்ணுகிறேன். ஓகே, ஏனென்றால் இந்த ஃபைலை ஓப்பன் பண்ணுவதற்காக ரூக்கை G8க்கு கொண்டு வந்து அந்த ஒயிட் கிங்கை அட்டாக் செய்வதற்காக நான் இந்த போனை புஷ் பண்ணி இருக்கின்றேன். பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த ஆட்டத்தை. ஓகே, இப்பொழுது ஒயிட் வெட்டவில்லை. நைட் போகிறது இங்கே போக. ஓகே, என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நான் அடுத்த ஃபோனை இங்கே புஷ் பண்ணுகிறேன். Okay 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 okay, we will see. என்னுடைய அடுத்த ஃபோனை இங்கே புஷ் பண்ணுகிறேன். ஓகே, இப்பொழுது பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. இப்பொழுது ஆட்டக்காரருடைய நகர்வு. ஆட்டக்காரர் என்ன செய்கிறார் என்று பார்ப்போம். அவர் தன்னுடைய காயினால் என்னுடைய போனை கட் பண்ணுவாரா என்று பார்த்தால் கட் பண்ணவில்லை. அவர் தன் நைட்டை தான் நகர்த்துவாரா என்று பார்ப்போம். பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த ஆட்டத்தை. Okay okay, we will see how to handle this match. Okay, நாங்கள் பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. இப்பொழுது இந்த வீடியோவானது 30 minutes 20 plus, அதாவது 30 plus 20 minutes rated game. இது முழுக்க முழுக்க தமிழிலே தான் இருக்கும். நான் பல வீடியோக்களை என்னுடைய இந்த யூடியூப் சேனலிலே போட்டிருக்கிறேன். எனவே அதை கவனமாக பாருங்கள். ஓகே, இப்பொழுது என்னுடைய நகர்வு.
ஆம், இப்பொழுது நான் இங்கே போனை புஷ் பண்ணுவோமா வெட்டுவோமா என்று பார்க்கலாம். ஆம், இப்பொழுது இங்கே குயின் நகர்த்தப்பட்டிருக்கின்றது. இல்லை, நான் பொறுத்திருந்தால் விளையாட வேண்டும். பிஷப்பினை இங்கே நகர்த்துகிறேன். ஓகே, யா, என்னுடைய பிஷப் போயிருக்கின்றது G7க்கு இங்கே நகர்த்தப்பட்டிருக்கின்றது. பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். Okay, we will see. Okay, இந்த ஆட்டத்திலே இப்பொழுது ஆட்டக்காரருடைய நகர்வு, நான் வெயிட் பண்ணுகிறேன் ஆட்டக்காரருடைய நகர்வுக்காக. நான் பிளாக்கை ஆடுகிறேன், என்னுடைய ஆட்டக்காரர் ஒயிட்டை ஆடுகின்றார். அவர் என்னுடைய போனை கட் பண்ணியிருக்கின்றார். Okay, that's perfect. இப்பொழுது நான் இதை வெட்டுகின்றேன், பார்க்கலாம். என்னுடைய போனினால் வெட்டுகின்றேன். இங்கே வெட்ட இப்பொழுது பிஷப்பானது வந்து வெட்டும் என்று நினைக்கின்றேன். பார்ப்போம். பிஷப் வெட்டவில்லை, எதுவுமே செய்யவில்லை. Okay, we will see. இப்பொழுது அடுத்த நகர்வை கவனமாக பாருங்கள். என்ன நடக்கும் என்று தெரியவில்லை, பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். யா, இப்பொழுது பிஷப் இங்கே கொண்டு வந்து வைக்கப்படுகின்றது. அதாவது வைக்கப்பட்ட இடம் வந்து பிஷப் F4. எனவே நான் என்னுடைய ஏனோ தெரிய பிஷப் இங்கே கொண்டு வந்து வைக்கப்படுகின்றது. நான் இங்கே கிங்கை நகர்த்துகிறேன், இங்கே நகர்த்தியாச்சு. பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. இப்பொழுது ஒரு ஆட்டத்தை ஆடுகிறார் பிஷப். பிஷப்பினால் பிஷப் இல்லை, பிஷப் எதுவும் செய்து கொள்ள முடியாது. இந்த சூழ்நிலையிலே இப்பொழுது ஆட்டக்காரருடைய நகர்வு, பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. ஓகே, நான் ரூக்கை இங்கே வைக்கலாம் போல் தெரிகின்றது. ஜா, இங்கே செக் அடிக்கப்படுகின்றது. செக் அடிக்க நான் இதை புஷ் பண்ணுகிறேன், என்னுடைய போனை புஷ் பண்ணுகிறேன். ஓகே, இப்பொழுது அவர் பேக்குக்கு போக வேண்டிய நிலை ஏற்படும். யா, அவர் பேக்குக்கு போய்விட்டார். இப்போது நான் ரூக்கை இங்கே கொண்டு வந்து வைக்கின்றேன். ரூக் இல்லை, ஜா, ரூக்கை கொண்டு வந்து இங்கே வைத்து விட்டேன். பார்க்கலாம் இப்பொழுது எவ்வாறான ஒரு ஆட்டத்தை நான் ஆட வேண்டும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஓகே, இப்பொழுது பைக்குக்கு போய்விட்டது பிஷப்.
ஓகே, அடுத்த போனை இங்கே நான் புஷ் பண்ணுகிறேன். ஓகே, இப்பொழுது நான் போனை புஷ் பண்ணிவிட்டேன், முன்னோக்கி புஷ் பண்ணிவிட்டேன். இப்பொழுது எதுவுமே செய்து கொள்ள முடியாது ஒயிட்டினா, ஏனென்றால் இப்பொழுது ஒயிட் திங்க் பண்ணுகின்றது. ஓகே ஓகே, பார்க்கலாம். இப்பொழுது இந்த ஆட்டத்திலே மிகவும் கவனமாக பாருங்கள். இந்த பிளாக் பிஷப்பை நான் கட் பண்ண வேண்டும், அல்லாவிட்டால் அது டேஞ்சராக இருக்கின்றது எனக்கு. ஆம், ஓகே, குயின் இங்கே வந்துவிட்டது. இப்பொழுது அட்டாக் செய்கின்றது என்னுடைய ஃபோனை. இங்கே என்னுடைய ஃபோன் வந்து அட்டாக் செய்யப்படுகின்றது. எனவே நான் இதை ஃபோன் வந்து பிஷப் பற்றினா நான் வெட்டுவேன். Okay, we will see. Okay, sorry, என்ன நடக்கிறது என்றால் இங்கே நான் முன்னோக்கி தள்ளுவோம், பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. இப்போது நான் என்னுடைய ஃபோனை இங்கே முன்னோக்கி தள்ளிருக்கிறேன். அது ஃபோன் போக போகின்றது. அதை வெட்டுவார் பிஷப்பினால் என்று நினைக்கின்றேன். பார்ப்போம், பிஷப் அல்லது நைட்டினால் வெட்ட வேண்டிய நிலை ஏற்படும். இந்த சூழ்நிலையிலே நாங்கள் பொறுத்திருந்து தான் இந்த ஆட்டத்தை கவனிக்க வேண்டும். போனினால் போன் கட் பண்ணப்படுகின்றது, போனினால் இது கட் பண்ணப்படுகின்றது. பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. ஓகே, இப்பொழுது அடுத்தடி we will see. இங்கு வைத்தால் ஓகே, செக் அடிக்கப்படும். இங்கே புஷ் பண்ணுவோம். இப்பொழுது போன் என்னுடைய போனை கட் பண்ணி இருக்கின்றது, அதாவது சிப்பாய். இப்பொழுது இதை வெட்டினால் அவர் வெட்டுவார். ஓகே, இப்பொழுது இங்கே வைப்போம் நைட்டை. குயினை கொண்டு வந்து நான் இங்கே நகர்த்தி இருக்கின்றேன். பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. இப்பொழுது அவர் புஷ் பண்ணுவார் என்று நினைக்கின்றேன். தன்னுடைய ஃபோனை இங்கே புஷ் பண்ணுவாராக இருந்தால் செக் அடிக்கப்படும் என்று நினைக்கின்றேன். பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று பொறுத்திருந்தே பார்ப்போம் இந்த ஆட்டத்தை. ஓகே, We will see what's happening going to be in this particular chess game. Okay, இப்பொழுது ஓகே, நான் குயினை நகர்த்தி இருக்கின்றேன் F8க்கு. என்னுடைய பிளாக் குயின் இங்கே நகர்த்தப்பட்டிருக்கின்றது, F8க்கு இங்கே நகர்த்தப்பட்டிருக்கின்றது. பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று பொறுத்திருந்தே பார்ப்போம். யா, அவர் புஷ் பண்ணியிருக்கிறார். இப்பொழுது செக் இங்கே எனக்கு அடிக்கப்பட்டிருக்கின்றது. செக் அடிக்க நான் என்ன செய்யலாம் என்றா, பேக்குக்கு தான் நகர்த்த வேண்டும். இங்கே நகர்த்துவோம். அதோட இங்கேயும் நகர்த்தலாம், இங்கேயும் நகர்த்தலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். ஆம், பேக்குக்கு நகர்த்துவோம். ஓகே, இங்கே நகர்த்தி இருக்கின்றேன். பார்க்கலாம். அடுத்த நகர்வை கவனமாக பாருங்கள். ஓகே ஓகே, அடுத்ததாக நான் நகர்த்தி விட்டேன் என்னுடைய. ஓகே, பிஷப் வந்து நிற்கின்றது இங்கே. பிஷப் வந்து இங்கே நிற்கின்றது. ஏனென்றால் ஒரு டேஞ்சரஸாக தான் இருக்கின்றது இந்த ஆட்டம். பார்க்கலாம். நான் பிஷப்பினை இங்கே நகர்த்தி. ஓகே ஓகே, என்னுடைய பிஷப் இங்கே போகின்றது. பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. இப்பொழுது என்னுடைய பிஷப் வந்து ஒயிட்டினுடைய குயினை அட்டாக்கிங் செய்கின்றது, அதாவது வெட்டுவதற்காக அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பிஷப் வந்து A6 நிற்கின்றது. பார்க்கலாம் ஒயிட் பிளேயர் ஆட்டக்காரர் என்ன செய்கிறார் என்று பொறுத்திருந்து நாங்கள் பார்ப்போம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப். இப்பொழுது ஒயிட்டினுடைய நகர்வு. ஒயிட் தன்னுடைய மூவை மேற்கொள்ள வேண்டும். யா, குயின் போய்விட்டது இங்கே. ஓகே, குயின் போய்விட்டது. அத்துடன் okay, I pushed like this. Oh, okay, sorry, sorry, sorry. We will see. பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. இப்பொழுது நான் என்ன செய்ய போகிறேன்டா, நான் குயினை நகர்த்தவில்லை. இதுக்கு பதிலடிக்கும் விதமாக. ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. அடுத்த நகர்வாக. ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. இப்பொழுது எதுவும் செய்து கொள்ள முடியாத நிலை காணப்படுகின்றது. இப்பொழுது நான் பிஷப்பினை வெட்டுவோம், பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. இங்கே பிஷப்பினை வெட்டுகிறேன். என்னுடைய பீஸ் வந்து பிஷப்பை வெட்டுகின்றது. ஓகே, இப்பொழுது ரூக் வெட்டுகின்றது என்னுடைய பிஷப்பினை. பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போது நான் குயினை இங்கே நகர்த்துகின்றேன். இங்கே நகர்த்த எதுவும் செய்து கொள்ள முடியாது ஒயிட்டினால். ஏனென்றால் இப்பொழுது பொறுத்திருந்து பாருங்கள். இப்பொழுது நான் குயினை இங்கே நகர்த்துவனாக இருந்தால் இப்பொழுது அங்கே செக் மேட் ஆகும் ஒரு அடியிலே. அத்துடன் ரூக் அட்டாக் செய்யப்படுகின்றது. எனவே ஆட்டக்காரர் தன்னுடைய கிங்கினை பாதுகாக்க வேண்டும். யா, ரூக் போய்விட்டது பின்னோக்கி போக. இப்பொழுது என்னுடைய நகர்வு. ஓகே, ஒரு அடியிலே செக்மேட் என்று நினைக்கின்றேன். பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. இப்போ ரூக் எல்லாம் இங்கே நிற்கின்றது, எந்த பிரச்சனையும் இல்லை. இப்பொழுது beautiful checkmate. Okay, that's it today live stream. நாளை தினம் அடுத்த லைவ் ஸ்ட்ரீமில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.